பத்து ஸ்டேஷனும் ஒரு ஸ்டேஷன்ல கூட பார்க்கிங் ப்ரொவிஷன் கிடையாது. டூ வீலர்ல வரவன் எங்க நிறுத்துவான், கார்ல வரவன் எங்க நிறுத்துவான்? குன்றத்தூர்ல இருந்து வரான், பரணிபுத்தூர், கோவூர், கெருகம்பாக்கம். எதுக்கியா டபுள் ட்ராக்கு? எதுக்கு சர்வீஸ் ரோடு டபுள் ட்ராக்கு? இவனுங்க பார்க்கிங் நிறுத்துறதுக்கு, சரவணா ஸ்டோர்ஸுக்கு பார்க்கிங் நிறுத்துறதுக்கு. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கமிஷன் கொடுத்தா எல்லாம் ஓவர். இந்த ரெண்டாயிரம் ரூபா கமிஷன் யாருக்கெல்லாம் போகுதுன்னு தெரியல. சென்னை மெட்ரோ ரயில் பாகம் ரெண்டுல பூந்தமல்லி டு போரூர், பூந்தமல்லி டு பூந்தமல்லி தோட்டம் வரைக்கும் ட்ரையல் பார்த்தாங்க. இந்த மாதம் கடைசியில் பூந்தமல்லி டு போரூர் வந்து ஆளில்லா மெட்ரோ ரயிலில் வந்து சோதனை ஓட்டம் கொண்டாடுறாங்க. டிசம்பர் எண்டில் வந்து Poonamallee to Porur metro rail தொடக்கம்னு அறிவிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியை வந்து ஷெட்யூல் போட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டைடுன்னு ஒன்று இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி நான் இந்த சம்பவத்தை சொல்லியிருக்கேன். திட்டம் வந்து சக்ஸஸ், ஆப்ரேஷன் ஃபெயிலியர். அந்த மெட்ரோ ட்ரெயின் பத்து ஸ்டேஷன் வருது. போரூர்லேருந்து பூந்தமல்லி வரைக்கும் பத்து ஸ்டேஷன் வருது. பத்து ஸ்டேஷனும் ஒரு ஸ்டேஷனில் கூட பார்க்கிங் ப்ரொவிஷன் கிடையாது. டூ வீலரில் வரவன் எங்கே நிறுத்துவான், காரில் வரவன் எங்கே நிறுத்துவான்? குன்றத்தூர்லேருந்து வரான், பரணிபுத்தூர், கோவூர், கெருகம்பாக்கம், பரணிபுத்தூர், பட்டு, மாங்காடு, இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் இருந்து மாங்காடுக்காரன் கூட கரையாஞ்சோடி போயிடுவான். ஆனால் பட்டு, பரணிபுத்தூர், மொழிவாக்கம், கொளப்பாக்கம், கெருகம்பாக்கம் இந்த பகுதியில் இருக்கிறவங்க பூரா போரூர் ஜங்ஷனுக்கு வருவாங்க. எங்க டூ வீலர் பார்க்கிங் இருக்கு, எங்க கார் பார்க்கிங் இருக்கு? கிடையவே கிடையாது. இன்னும் முழுமையாகவே ஸ்டேஷனுங்க முழுவா பத்து ஸ்டேஷனுமே இன்னும் முழுமையா ஸ்டேஷனுங்க முடிவாகலை. இது Poonamallee to Porur, Porur to Guindy Saravana store sandar station தான். Saravana store station, Mugalivakkam station, Saravana ஸ்டோர்ஸில் parking. முகலிவாக்கத்தில் parking இல்லை. முகலிவாக்கம் ஸ்டேஷன் முகலிவாக்கத்தில் கிடையாது. டபிள்யூஎஸ் பக்கத்தில் I T company இருக்கிற இடத்துல முகலிவாக்கம் ஸ்டேஷன் கிடையாது. சரவணா ஸ்டோர்ஸ் வாசலில் முக முகலிவாக்கம் ஸ்டேஷன் சொல்கிறாங்க.
இருந்தாலும் போரூர் பழைய போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மியாட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் டபுள் ட்ராக், மேலே பஸ்ஸு ஃபஸ்ட்டு, அதுக்கு மேலே ட்ரெயின். ஆனால் இங்கேயும் கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்லாம் கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு சூப்பர் தில்லாலங்கடி வேலை பண்ணுறாங்க. Service road double track road. எதுக்குயா double track? எதுக்கு சர்வீஸ் ரோடு டபுள் ட்ராக்கு? இவனுங்க பார்க்கிங் நிறுத்துறதுக்கு, சரவணா ஸ்டோர்ஸுக்கு பார்க்கிங் நிறுத்துறதுக்கு. இந்த டபுள் ட்ராக் ரோடு எடுக்கிறது லேண்ட்லாம் அக்யூசியேஷன் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஏகப்பட்ட தகராறு நடக்குது. இந்த இந்த ஸ்கீமை மெட்ரோ ஸ்கீமை வச்சு தான் டபுள் ட்ராக் ரோடு. ஆனால் மெட்ரோ ஸ்கீமில் வந்து பணம் தர மாட்டாங்களாம் லேண்ட் அக்யூசியேஷனுக்கு. அது பத்தாயிரம் போகுது, இதுக்கு நாலாயிரம் தான் ஐவிஎஸ் தர்றது. அதுக்கு ஒத்துக்க மாட்டேன் லேண்ட் ஓனருங்க தகராறு. அவங்களா டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணிக்கிறாங்க, அவங்களாம் அவார்ட் பாஸ் பண்ணிக்கிறாங்களாம். நாலாயிரம் தான் நீ கொடுக்கலாம், நாங்கள் கோர்ட்டில் கட்டி இடிப்போன்றாங்க. ஆ இது என்னையா இது? உத்தரப்பிரதேச ஆட்சியாக மாறிடுச்சு தமிழ்நாடு. கேவலமாக இல்லை, திராவிட மாடல் ஆட்சியில் சென்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கேட்குறானுங்க, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கேட்குறானுங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தாச்சுன்னா பத்தாயிரம் ரூபா வாங்கி கொடுத்துருவாங்களாம். டபுள் சர்வீஸ் ரோட்டில் ரெண்டு மீட்டர் நாங்கள் கட் பண்ணிக்கிறோமா. இது ஒருத்தராக இருந்தால் குதிரை போயிடுவான். அதில் இருக்கிற பில்டிங்கெல்லாம் அவ்வளோ பெரிய பில்டிங்கெல்லாம் இருக்குது. அது காம்பன்சேஷன்லாம் கொடுக்குறதுனா எக்கச்சக்கமாக ஆகும். இது ஒரு போராட்டங்கள்லாம் நடந்துருக்குது. அந்த டபுள் ட்ராக் ரோடு எதுக்கு? சரவணா ஸ்டோர்ஸுக்கு பார்க்கிங்கு, மெட்ரோ ட்ரெயினில் வர ப பேசஞ்சர்களுக்கு பார்க்கிங் டபுள் ட்ராக் ரோடு. தற்காலிகமாக நிறுத்துவோம்னு ஆரம்பிப்பானுங்க பார்க்கிங்கை, அது பர்மனெண்ட் ஆகிடும். கார்பரேஷன்காரன் அதுக்கு ஒரு பில்லு போட்டுன்னு கொண்டு வந்து நின்றுவான். இப்படியெல்லாம் குருட்டு முறையில் நடக்குது. டபுள் ட்ராக் ரோடு அங்கே அவசியமே கிடையாது. Porur to Guindy to Poonamallee வரைக்கும் எத்தனை டபுள் ட்ராக் ரோடு வருது, எத்தனை இடத்துல லேண்டு டபுள் இது போட்டிருக்காங்க. ரெண்டு பாதை டூ வே சர்வீஸ் ரோட்டில் டபுள் சர்வீஸ் ரோடா எந்த இடத்துல போட்டிருக்காங்க, எவ்வளோ லேண்ட் அக்விசிஷன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல மாட்டாங்க. ஐஏஎஸ் அவங்க சட்டம், அவங்களா ரெக்கார்டு ரெடி பண்ணிக்கிறாங்களாம். பத்தா எல்லா லேண்ட் ஓனருங்களுக்கும் இன்டிமேஷன்லாம் கொடுத்தாச்சு, நாலாயிரம் ரூபா தான் சென்ட்டு தருவோம், அவார்ட் பாஸ் பண்ணியாச்சுன்னு மிரட்டுறாங்களாம். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கமிஷன் கொடுத்தா எல்லாம் ஓவர்.
இந்த ரெண்டாயிரம் ரூபா கமிஷன் யாருக்கெல்லாம் போகுதுன்னு தெரில. ரெண்டாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட் கமிஷனா எவ்வளோ கோடி தெரியுமா போவோம்? ஆ, யார் கேட்கறது இவங்களெல்லாம்? சர்வதிகார ஆட்சி ஆகிப்போச்சு. திராவிட மாடல் ஆட்சி சர்வதிகார ஆட்சி ஆயிடுச்சு. அவர் தளபதி கத்துறார், மக்கள் நலனே என்னுடைய நலன். எங்கேயா இருக்குது மக்கள் நலன்? உன்னுடைய ப்ராஜெக்ட், உன்னுடைய கனவு திட்டம் இவ்வளோ கேவலமாக இருக்குது. போரூர் டு பூந்தமல்லி ஒரு ஸ்டேஷன் உருவாகலை, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கிங் கிடையாது. போரூர் டு கிண்டி வரைக்கும் நடக்கிற வேலைங்களுக்கு எந்த இடத்துலையும் பார்க்கிங் கிடையாது. சாதாரண சினிமா தியேட்டர் எடுத்துங்கன்னா இவ்வளோ பார்க்கிங் வேணும், கல்யாண மண்டபத்தை எடுத்துங்கன்னா இவ்வளோ பார்க்கிங் வேணும், ஹோட்டல் த்ரீ ஸ்டார் எடுத்தால் இவ்வளோ பார்க்கிங் வேணும், ஹாஸ்பிட்டல் இருந்தால் பெரிய ஹாஸ்பிட்டல்னால் இவ்வளோ பார்க்கிங் வேணும், இவ்வளோ பைக் நிறுத்தணும்னு எல்லாம் சொல்கிறீங்களே. இவ்வளோ பெரிய எத்தனாயிரம் கோடி உள்ள ப்ராஜெக்ட் நடக்கிற மெட்ரோ ட்ரெயின், பப்ளிக் வந்து போகிற மெட்ரோ ட்ரெயினுக்கு எங்கேயா பார்க்கிங் இருக்கு? என்னையா கோமாளி ஆட்சி, கோமாளி அரசாங்கம், கோமாளி அதிகாரிகளை போட்டு வச்சுன்னு வேலை பண்றீங்க. ரொம்ப மாவீரர் Siddique I A S metro chairman Saidapet கோயிலுக்கு முப்பத்தஞ்சு கோடி தரணும். எடுத்துட்டாங்க, ட்ரெயின் ஓடுது. ஐஏஎஸ் அதிகாரிங்க மனசு வச்சா எந்த ப்ரொசீடிங்ஸும் தேவையில்ல. மாங்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு இடத்த அக்விசிஷன் பண்ணால் இருபது கோடி கட்டுன்றான். பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டை எடுத்ததுக்கு அசம்பிளியில் பாஸ் பண்ணி ஜியோ இஷ்யூ ஆகி பணம் கொடுத்த பிறகுதான் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு கோயில் நிலத்தையே கொடுத்தான். சைதாப்பேட்டை மெட்ரோ ட்ரெயினுக்கு என்னையா கொடுத்தான்? ஒன்றும் கிடையாது. அடி அடிச்சு தள்ளு ஓடுது ட்ரெயின். அந்த கோயிலுக்கு முப்பத்தஞ்சு கோடி தரணும். வட்டியோட போட்டால் ஐம்பது அறுபது கோடி ஆகும். யாராவது பொதுமக்கள் நலன் ஃபைல் பண்ணி ஸ்டே, இங்கே ஸ்டேஷனே நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே வாங்கி போகக்கூடாதுன்னு சொன்னால் சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். திராவிட மாடல் ஆட்சி சட்டத்தின் வழியாகத்தான் சவால் விடுறாங்க. அந்த சட்டத்தின் வழியாக உனக்கு சவால் விட்டா என்ன ஆகும்? இதை விட்டுட்டு போரூர் டு கிண்டி வரைக்கும் போகிற சரவணா ஸ்டோர்ஸுக்கு அந்த ஒரு ஸ்டோர்ஸுக்காக தனியாக சரவணா ஸ்டோர்ஸுக்காக ஒரு ஸ்டேஷனு, அவங்களுக்கு பார்க்கிங் வசதிக்காக டபுள் ட்ராக் ரோடு கீழே, மேலே ஒரு டபுள் ட்ராக் ரோடு. எந்த இடத்துலையா இந்த அநியாயம் நடக்கும்? இந்த அறுநூறு மீட்டர் தான் ஏன் நடக்குது? இதெல்லாம் முதல்வர் க கண்டுகொண்டு நடவடிக்கை எடுப்பாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போகணும். அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது, போவாங்க. சென்னை உயர் நீதிமன்றம் ஸ்டேலாம் கொடுத்துடுச்சு, ஃப்ரெஷ் நோட்டீஸ்லாம் கொடுத்துடுச்சு கொடுக்க சொல்லி. சென்னை உயர் நீதிமன்ற உத்தரவுல ஒரு அதிகாரி மதிக்க கிடையாது. அடுத்தது உச்ச நீதிமன்ற கதவை தட்ட வேண்டியது தான். இவங்க மட்டும்தான் உச்ச நீதிமன்ற கதவை தட்டணும்னு இல்லை, பாமர மக்கள் உட்கார்ந்த இடத்துல மெயில் அனுப்புவோம் உச்ச நீதிமன்றத்துக்கு. ரிட் மனு பார்ட்டியின் பர்சனா உச்ச நீதிமன்றத்துக்கு மெயில் அனுப்புவான். நீ நான் டிக்கெட் வாங்கி ஏறல பஸ்ஸில் போகணும் கிடையாது. உட்கார்ந்தத்திலே மெயிலில் அனுப்பிச்சி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இதில் இந்த சட்ட சிக்கல்லாம் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு அட்வைஸ் பண்ணி அவசியம் தானா என்ன ஏதுன்னு அந்த நிலம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேரை கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார், அவர் தொகுதி, அவருடைய பேச்சை மதிக்க மாட்டேங்கிறானுங்க. அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பேச்சை மதிக்கலைனாக்கா அரசாங்கத்தை மதிக்கலைன்னு அரசு அதிகாரிங்க. இந்த கேவலமான நிலம்லாம் முதல்வர் நடவடிக்கை எடுப்பாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.